ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த பரிசுத்தமும் மனமகிழ்ச்சியுமான இந்த ஓய்வு நாளின் காலை பொழுதிலே இந்த ஆன்லைன் வழியாக இந்த ஆராதனை பார்த்து கொண்டிருக்கிறதான உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். இப்பொழுது ஆராதனை ஆரம்பமாக நம் தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. அக்கினிமயமானவரும் ஒருவரும் சேரக்கூடாத உன்னதமான ஒளியில் வாசம் பண்ணுகிறதான எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த பரிசுத்தமும் மனமகிழ்ச்சியுமான இந்த ஓய்வு நாளின் காலை பொழுதிலே உம்முடைய சமூகத்திலே நாங்கள் கடந்து வந்து உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கும்படியாக என் தேவாதி தேவன் அந்த கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கடந்து போன ஆண்டவரை 11 மாதங்கள் முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து இந்த 12வது மாதத்தின் இந்த 7வது நாளை காணும்படியாக என் தேவாதி தேவன் தந்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆராதனை நம்முடைய கரத்துல தருகிறோம். பாடுகிற பாடல்கள், வாசிக்கிற வேத வசனங்கள், ஏறெடுக்கிற ஜெபங்கள், கேட்க போகிறதான சத்திய வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் என் தேவனாகிய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் ஆசீர்வதித்து தரும்படியாக ஜெபிக்கிறோம். ஆராதனை துவக்கம் முதல் முடிவு வரையிலும் உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் இரக்கம் நிறைந்த நல்ல பிதாவே, ஆமென்.
அகமகிழ்ந்தடி பணிவோமே நாம் தேவ பாலனை, அகமகிழ்ந்தடி பணிவோ மேனா. தாவீதின் ஊரதில் ஜோதியாய் உதித்த, தாவீதின் ஊரதில் ஜோதியாய் உதித்த எம்மேசியாயே சுவை போற்றி அகமகிழ்ந்தடி பணிவோமே நாம் தேவ பாலனை, அகமகிழ்ந்தடி பணிவோ மேனாம். ஆனந்தம் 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 பாடி, ஆனந்தம் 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 பாடி ஆர்ப்பரிப்போம் என்று கூடி, தீனபந்தமெம் தேவியன் இயேசுவை தினமதில் துதிப்போம் கொண்டாடி, அகமகிழ்ந்தடி பணிவோ மீனா தேவ பாலனை, அகமகிழ்ந்தடி பணிவோ நாம். தெய்வத்திருச்சுதன் இயேசு நமக்காய், தெய்வத்திருச்சுதன் இயேசு நமக்காய் ஈன உருவமெடுத்தார். ஏவையின் பாவ வீரையரு தெமக்கினிய ரட்சையும் அளித்தார். அகமகிழ்ந்தடி பணிவோமே நாம் தேவ பாலனை, அகமகிழ்ந்தடி பணிவோமே நாம்.
யாவரும் கண்களை மூடி ஜெபிப்போம். ஜெப குறிப்பாக வியாதியஸ்தர்களுக்காகவும் படிக்கின்ற பிள்ளைகளுக்காகவும் தேசத்திற்காகவும் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு ஊழியங்களுக்காகவும் சகோதரி அக்ஷனா வந்து இப்போது ஜெபிப்பார்கள்.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறதான எங்கள் அன்பின் தகப்பனே, அப்பா, அந்த நல்ல வேளைக்காக சோத்திரம் தகப்பனே. எங்களை இந்த இடத்தில் கூட்டி சேர்த்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. படிக்கிற பிள்ளைகளுக்காக இந்த இடத்தில் நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, அவர்களுக்கு நல்ல ஞானத்தை ஆவியானவர் நீர் அருள வேண்டுமாக செபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, அவர்கள் எழுதுகிற தேர்வுகளில் நல்ல வெற்றியும் மதிப்பெண்களையும் காண ஆவியானவர் நீர் கிருபை செய்ய வேண்டுமாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. எந்தெந்த இடத்தில் வியாதி இருக்கிறதோ உமது ஆணி பாய்ந்த ரத்தம் அந்த வியாதி இடத்தின் மேல் ஊற்ற வேண்டுமாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா சோத்திரம் தகப்பனே. அவர்களை தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டுமாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, இந்த தேச தலைவர்களுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. அவர்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா ஆண்டவரே, உமது ஊழியம் செய்கிற அனைத்து பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமது ஊழியத்தை ஆண்டவரே, எந்த ஒரு பலவீனம் ஒன்றும் வரக்கூடாது தகப்பனே. ஆண்டவரே, அவர்களை ஆண்டவர் அவருடைய மேல் உமது கிருபை வர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா சோத்திரம் ஆண்டவரே, உமது வல்லமையான ஒரு கிரியை அவர்கள் மேல் இருக்க வேண்டுமாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. உங்க பாதத்தில் தருகிறோம் ஜெபம் கேளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
இப்போது யாவரும் பயபக்தியாய் கர்த்தருடைய ஜெபத்தை சொல்லுவோம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களையும் எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தப்படாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உடையவைகளே. ஆமேன்.
வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீதம் 84:1-12. சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள்! என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனமுமாயிருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கெம்பீர சத்தமிடுகிறது. என் ராஜாவும் என் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய பீடங்கள் அண்டையில் அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்ததே.
உம்முடைய வீட்டில் வாசமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்துக் கொண்டிருப்பார்கள். உம்மிலே பலன் கொள்கிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்கிறார்கள். மழையும் குளங்களையும் நிரப்பும். அவர்கள் பலத்தின் மேல் பலமடைந்து சியோனிலே தேவ சந்ததியில் வந்து காணப்படுவார்கள். சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளும். யாக்கோபின் தேவனே, செவிகொடும். எங்கள் கேடகமாகிய தேவனே, கண்ணோக்கமாயிரும். நீர் அபிஷேகம் பண்ணினவரின் முகத்தை பாரும். 1000 நாளை பார்க்கிலும் உமது பிராகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தில் வாசற்படியில் காத்திருப்பதை தெரிந்து கொள்வேன். தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர். கர்த்தர் கிருபையையும் மகிமையும் அருள்வார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான். தேவன் தாமே நாம் வாசித்த திருவசனத்தின் மூலம் நம் ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. என்னை இந்த இடத்திலே சாட்சியாய் நிறுத்துகிறேன். என் தேவாதி தேவனுக்கு நன்றியை செலுத்துகிறேன். நான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தை சார்ந்தவர். ஆனால் ஆலயத்திற்கு ஒழுங்காக செல்வது கிடையாது. ஏதோ கடமைக்காக செல்வது போல்தான் செல்வது. ஒரு 3.5 வருஷமாக மிகவும் பலவீனமாக காணப்பட்டேன். இரவில் தூக்கம் இருக்காது. உடல் ரொம்ப பலவீனமாக காணப்பட்டேன். அந்த டைமில் மருத்துவமனைக்கு சென்றும் எந்த ஒரு இதுவுமே இல்லை, பலவீனம் குறையவே இல்லை. அப்போது உலக பிரகாரமான காரியங்களை கிறிஸ்துவை விட்டு விட்டு உலக பிரகாரமான இதை நாடி சென்று என்னுடைய பலவீனம் அந்த டைமுக்கு என் உடம்பு சரியாச்சு. அதுக்கு பிறகு திரும்பவும் பழைய மாதிரி எனக்கு உடல் வந்து பலவீனமாகவே காணப்பட்டது. அந்த டைமில் தான் எங்கள் ஊழியக்காரர் 2023வது வருஷம் ஜஸ்டின் ஐயா எங்கள் சபையில் ஊழியத்திற்காக வந்தாங்க. அந்த டைமில் ஐயா வந்து எல்லாரையும் ப்ரேயருக்காக நிறைய ப்ரேயர் மீட்டிங் எல்லாம் வச்சு எல்லாத்துக்கும் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அந்த ஒவ்வொரு ப்ரேயர் அட்டன் பண்ணோம். அட்டன் பண்ணப்போ எனக்கு பலவீனமாக தான் இருந்துச்சு. என்னென்னா கடமைக்கு போகிற மாதிரி அந்த மாதிரி நம்மளை ஒப்பு கொடுக்காம அந்த மாதிரி ப்ரேயர் பண்ணி எனக்கு பலவீனம் நார்மல் ஆகலை. அடுத்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து சண்டே சர்வீஸ் பண்ணும்போது கொடுத்த மெசேஜ் வந்து எனக்கு எனக்குன்னே பேசின மாதிரி இருந்து நான் அதுலேருந்தே அந்த உலக பிரகாரம் எல்லாத்தையும் விட்டுட்டு என்னுடைய பாவத்தை ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஒரு பொருத்தனையாக பண்ணி எனக்கு இதுலேருந்து கண்டிப்பாக நீங்கள் தான்ப்பா விடுதலை தரணும், நான் இனி எதையும் தேடி போக மாட்டேன் அப்படின்னு என்னை ஒப்பு கொடுத்து ஜெபிச்சேன். அதுலேருந்து 2.5 வருஷமாக எனக்கு எந்த பலவீனமுமே இல்லை, நான் நல்லா இருக்கேன். எனக்கு நல்ல விடுதலை தந்த ஏசப்பாவுக்கு கோடானு கோடி நன்றி. ஆமென்.
தேவன் மனிதனாயாயினார், தீயோர் பீடையாய் பூமேவினார். தேவலோகம் களி கூறுதே, தேவகுமாரனை போற்றுதே. போற்றுவோம் போற்றுவோம் புண்ணியநாதன் இயேசுவையே, அல்லேலூயா.
போற்றுவோம் போற்றுவோம் புண்ணியநாதன் இயேசுவையே. காலம் நீரை வெறின போது கன்னி கர்ப்பத்தில் உற்பவித்து காலம் பூரக்க பெத்லகேமில் இயேசு பிறந்த சந்தோஷமே. போற்றுவோம் போற்றுவோம் புண்ணியநாதன் இயேசுவையே. அல்லேலூயா. போற்றுவோம் போற்றுவோம் புண்ணியநாதன் இயேசுவையே. துடி சீரசை நசுக்கவும் புரிய சமமளிக்கவும் வேதியர் மாமரையோவினார் வேதனும் பாலகனாயினார். போற்றுவோம் போற்றுவோம் புண்ணியநாதன் இயேசுவையே. அல்லேலூயா. போற்றுவோம் போற்றுவோம் புண்ணியநாதன் இயேசுவையே.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த பரிசுத்தமும் மனமகிழ்ச்சியுமான இந்த ஓய்வு நாளின் காலை பொழுதிலே கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் சற்று நேர தியானத்திற்காக தெரிந்து கொள்ளப்பட்டதான வேத பகுதி யோபு 37வது அதிகாரம் 5வது வசனம். நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார் என்று சொல்லி யோபு புஸ்தகத்திலே நாம் வாசிக்கும் பொழுது தெரிந்து கொள்ள முடிகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே எண்ணி முடியாத அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம் யோசித்த முடியாத அதிசயமான அற்புதமான காரியங்களையும் செய்கிற தேவன், வல்லமை உள்ள தேவனாக காணப்படுகிற நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், அவர் சர்வ வல்லமை உள்ள தேவனாக அவர் காணப்படுகிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறதான அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, சில நேரங்களிலே நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் ஒவ்வொரு மாதங்களும் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த ஆசீர்வாதங்களை எதிர்பார்த்து ஏமாந்து போய் கொண்டிருக்கிறதான ஒரு நிலைமையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிதான அற்புதமான காரியங்களை அவர் செய்ய வல்லமையுள்ள தேவனாக அவர் காணப்படுகிற. பிள்ளையோட படிப்பு காரியங்கள் ஆனாலும் சரி, திருமண காரியங்கள் ஆனாலும் சரி, குழந்தை பாக்கியம் ஆனாலும் சரி, வெளிநாடு செல்வதற்கு வேண்டிய காரியமானாலும் சரி, எந்த ஒரு காரியமானாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் பெரிய அற்புதமான காரியங்களை செய்வதற்கு அவர் வல்லமையுள்ள தேவனாக காணப்படுகிறார். அப்படிப்பட்டதா தேவனை நான் எப்படி நாம் ஆராதிக்க வேண்டும் என்று சொன்னால், முதலாவதாக கர்த்தரை நாம் நம்ப வேண்டும். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொன்னால் கர்த்தரை நாம் நம்ப வேண்டும். யோபு புஸ்தகத்திலே நாம் பார்க்கின்றதான வேளையிலே யோபு பக்தன் கர்த்தருக்கு பயந்தவனும் உத்தமனும் சன்மார்க்கனும் என்று சொல்லி வேத பகுதியிலே வாசிக்கும் பொழுது தெரிந்து கொள்ள முடிகிறது. இன்னும் பார்க்கின்றதான வேளையிலே கர்த்தர் அநேக விதமான ஆசீர்வாதங்களை யோபு பக்தனுடைய வாழ்க்கையிலே கொடுத்திருந்தார். ஆனால் ஒரு சந்தர்ப்பத்திலே பார்க்கும் பொழுது கர்த்தர் யோபுவை சாத்தானுடைய கையில ஒப்பு கொடுக்கும் பொழுது சாத்தான் அந்த யோபு பக்தனுடைய வாழ்க்கையில் இருந்ததான எல்லா ஆசீர்வாதங்களும் எடுத்து போய்விட்டான். தன்னுடைய மனைவி தவிர எல்லாவற்றையும் இழந்தவராக உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையும் பற்களினாலே பாதிக்கப்பட்டதான ஒரு சூழ்நிலை. ஆனாலும் எல்லாம் இழந்த நிலைமையிலும் கர்த்தருடைய நம்பிக்கை இழக்காதபடி அவர் இருந்தார். யோபு 13வது அதிகாரம் 15வது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொல்லி அவ்வளவு நம்பிக்கையாக யோபு பக்தன் இருந்தபடியினாலே கர்த்தர் என்ன செய்தார் என்று சொன்னால், அவருடைய வாழ்க்கையிலே கிரகிக்க முடியாத பெரிய நன்மையான காரியங்களை ஆசீர்வாதங்களை ரெட்டிப்பாக கொடுத்து ஆசீர்வதித்தார். இன்றைக்கு நாம் பார்க்கின்றதான வேளையிலே உலக பிரகாரமான மனிதர்களை நம்பி அநேக ஆசீர்வாதங்களை நாம் இழந்து போகின்ற நிலைமையிலே இருந்து கொண்டிருக்கிறோம். நம் மனிதர்களை நம்பாதபடிக்கு கர்த்தரை நம்முடைய நம்பிக்கையாக வைப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிற தேவனாக காணப்படுகிறார். இன்னும் வேதத்திலே பார்க்கும் பொழுது ஆசா என்கிறதான ராஜாவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. 2 நாளாகமம் 14வது அதிகாரத்திலே வாசிக்கின்றதான வேளையிலே இந்த ஆசா ராஜா ஆட்சி செய்கிறதான அந்த 10 வருடங்களும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதபடிக்கு சமாதானமாக இருந்தார். அடுத்த நாட்களிலே பார்க்கின்றதான வேளையிலே எத்தியோப்பியருடைய ராஜாவாகிய சேரா 10 லட்சம் சேனைகளோடு கூட இந்த ஆசாவுக்கு விரோதமாக யூதா ஜனங்களுக்கு விரோதமாக கடந்து வருகிறதான ஒரு சூழ்நிலை. ஆசா ராஜாவிடத்தில் அதிகமான படைபலங்களும் இருப்பு ரதங்களும் இல்லாத ஒரு சூழ்நிலை, அவர் திகைத்து நிற்கின்றதான ஒரு சூழ்நிலை. அவர் சொல்லுகிறார், 2 நாளாகமம் 14வது அதிகாரம் 11வது வசனத்திலே சொல்லுகிற, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும், மனுஷன் மேற்கொள்ள விடாதபடிக்கு நீர் பாதுகாத்துக் கொள்ளும் என்று சொல்லி தேவனிடத்திலே ஒரு ஜெபத்தை அவர் செய்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த யுத்தம் கடந்து வருகின்றதான வேளையிலே சக நாட்டு ராஜாக்களிடமே உதவிக்கரம் நீட்டி நிற்கவில்லை, சக மனிதர்களை தேடவில்லை, படை வீரர்களை சேனைகளை அவர் நம்பாதபடிக்கு கர்த்தரை மட்டும் தன்னுடைய நம்பிக்கையாக துணையாக கொண்டு ஆண்டவரிடத்தில் அவர் உதவி கேட்கிறார். கர்த்தரை மட்டும் அவர் நம்பினபடினாலே கர்த்தர் அவருக்காக யுத்தம் செய்து எந்த எத்தியோப்பியர்கள் அங்கே கடந்து வந்து யுத்தத்திற்காக கடந்து வந்தார்களோ அந்த எத்தியோப்பியர்கள் முறிந்து விழும்படியாக கர்த்தர் உதவி செய்தார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறதான அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் மனிதர்களை சாராதபடிக்கு கர்த்தரை உங்களுடைய நம்பிக்கையாக வைக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நன்மையான ஈவுகளை நீங்கள் கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை செய்வதற்கு அவர் வல்லமையுள்ள தேவனாக காணப்படுகிறார். நீங்கள் செய்ய வேண்டியதான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், கர்த்தரை நம்ப வேண்டும். கர்த்தரை சார்ந்து நிற்கும் பொழுது உங்களுக்கு உதவி செய்கிற தேவனாக அவர் காணப்படுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே அவரை நம்பும் பொழுது கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்கிற தேவன். யோபுடைய வாழ்க்கையிலே ஆசாவுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் அவர் அற்புதங்களை செய்ய அவர் வல்லமுள்ள தேவனாக காணப்படுகிறார். ஏன் என்று சொன்னால் நம்ம அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அவர் மரண பரியந்தம் நம்மை நடத்துகிற தேவன், நம்மை உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு நம்ம ஒவ்வொருவரையும் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
இயேசுவுக்காய் யாவற்றையும் ஒப்புவிக்கிறேன் இப்போ. நேசித்தவர் சமூகத்தில் ஜீவிப்பேன் நம்பி என்றும். ஒப்புவிக்கிறேன், ஒப்புவிக்கிறேன். இரட்சகரே, என் யாவையும் ஒப்புவிக்கிறேன். இயேசுவுக்காய் யாவற்றையும் ஒப்புவிக்கிறேன் இப்போ. இரட்சகரே, முற்றும் என்னை உம் சொந்தமாக ஆக்கும். ஒப்புவிக்கிறேன், ஒப்புவிக்கிறேன். இரட்சகரே, என் யாவையும் ஒப்புவிக்கிறேன்.
யாவரும் அப்படி நாம் ஜெபத்திலே தரித்திருப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஐயா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிற அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சத்திய வார்த்தைகளை இந்த இடத்துல நாங்கள் கேட்டோம் ஆண்டவர். கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொல்லி ஆண்டவரே, என்னோட வாழ்க்கையில நீ கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறபடியினாலே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரை. ஸ்தோத்திரம். இந்த 12வது மாதத்தின் இந்த 7வது நாளின் இந்த காலை பொழுதுல இந்த பரிசுத்த ஆராதனை உம்முடைய சமூகத்தை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்லைன் வழியாக கேட்டுக்கொண்டிருக்கிறதான பார்த்து கொண்டிருக்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல தருகிறோம் ஐயா. ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவர். அநேக தேவைகளோடு அநேக பிள்ளைகள் அநேக குடும்பங்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா. அநேக பிள்ளைகள் வெளிநாடுகளில், வெளி மாநிலங்களே, வெளியூர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள், வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள் தகப்பனே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. எந்த இடத்தில் இருந்தாலும் தேவனுடைய கிருபை கூட இருப்பதாக. படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் நல்ல ஞானத்தினால நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம். பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகள் உம்முடைய சமூகத்திலே தருகிற ஆண்டவரே, நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று சொன்ன தகப்பன் ஆண்டவரை ஸ்தோத்திரம் ஐயா. தம்முடைய பிள்ளைகளுக்கு நல்லதொரு சரீர சுகபல ஆரோக்கியத்தை என் தேவனாகிய கர்த்தர் நீர் கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம். கர்ப்பத்தின் கனிகளுக்காக காத்து நிற்கிற பிள்ளைகள் ஏராளம் உண்டு ஆண்டவரே. திருமணம் முடிந்தும் என்னுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லி கலங்கி நிற்கிற பிள்ளைகள் உண்டு அப்பா. ஏற்ற சமயத்தில் கர்ப்பத்தின் கனிகளை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக தகப்பனை ஸ்தோத்திரம். இன்னும் திருமணத்திற்காக காத்து நிற்கிற பிள்ளைகள் உண்டு ஆண்டவரே. வயதிற்கேற்ற நல்ல வாழ்க்கை துணைகள் அமையும்படியாக கர்த்தர் நீர் உதவி செய்வீராக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கடன் பாரங்களோடு இருக்கிற பிள்ளைகள் உண்டு. கடன் பாரங்களை தீர்க்க வழி வாசல்களை நீ திறந்து கொடுங்க. என் ஜனங்கள் பயன்படுத்துகிற வாகனங்கள், கன்றுகாலிகள், பறவைகள், பயிர் பச்சைகள் ஒவ்வொன்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு ஊழியங்களை ஆசீர்வதிங்க. ஊழிய பிள்ளைகளை கர்த்தர் வலிமையாடுத்து நீர் பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். தேசத்திற்காக, தேசத்தின் தலைவர்களுக்காக, தேசத்தின் குடிகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிப்பீராக தகப்பனை. தேசத்தை நல்ல முறையில ஆட்சி செய்ய வேண்டிய ஒவ்வொரு ஞானவரங்களை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவனாகிய கர்த்தர் நீர் கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்லைன் வழியாக ஆண்டவரை ஸ்தோத்திரம் அப்பா. இந்த ஆராதனை பார்த்து கொண்டிருக்கிறதான், எங்களோடு கூட ஜெபித்து கொண்டிருக்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம் ஆண்டவரை. ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. வருகிறதான கிறிஸ்து பிறப்பு புது வருட நாட்கள் நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் அமைய கர்த்தர் நீர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் இரக்கம் நிறைந்த நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரே, என் முழு உள்ளமோட பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரே, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆசீர்வாதம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் சிநேகமும் கூட்டாய்மையும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடும் கூட தங்கி இருப்பதாக. ஆமென், ஆமென்.